ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, விநாயகர் கரைக்க கேரளா மலை புக் பண்ண கிளம்பிட்டோங்க. நானும் எங்கள் அண்ணனும். அங்கே போயிட்டு எல்லாம் புக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடியாக உட்காந்துருந்தானுங்க பசங்களாம். சரி, என்னடா என்னடா எவ்வளோடா அட்வான்ஸ் கேட்டால் 2000 ரூபான்றானுங்க. நாங்கள் 200 ரூபா கொடுத்தோம், வாங்கவே மாட்டேன்றானுங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, 2000 ரூபாப்பான்னானுங்க. அப்புறம் பேசி 200 ரூபாய்க்கு அட்வான்ஸ்லாம் நல்லா பேசி கொடுத்துட்டு அப்புறம் வந்தாங்க. சரி போங்க கலக்கிடலாம் அப்படின்ட்டானுங்க. சரி நாங்கள் கிளம்புனோடனே பின்னாடியே வந்துட்டானுங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் அடிங்கடா, அப்புறம் நம்ம கிளம்பலாம் அப்படின்னோடனே எல்லாம் பசங்களாம் வந்துட்டானுங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் உரித்து பூஜையெல்லாம் போட்டுட்டு, பூஜை போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணானுங்க பசங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை போட்டு வீடியோ தாங்க எடுத்தேன். அதுக்குள்ளே கும்பலில் கோவிந்தா போகிற மாதிரி பூராத்தையும் அள்ளி சாப்பிட்டானுங்க. அப்புறம் என்னங்க கும்பலில் கோவிந்தா போட்டானுங்க. எங்கடா அங்கே இருந்தால் படைச்சல கேட்டால் இல்லைன்ட்டானுங்க. அப்புறம் எல்லாம் ஒரு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் விநாயகர் தூக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. எல்லாம் ஊர்வலம்லாம் போயிட்டு நல்லா சுற்றின்ட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறானுங்க. எங்கே சந்து இருக்கோ அந்த சந்து உள்ளெல்லாம் போடுறானுங்க. பசங்கள்லாம் ஒரே குஜாலம் தான். அப்புறம் நாங்கள் ஊர்வலம்லாம் முடிச்சுட்டு நம்ம கரைக்க வேண்டிய இடம் வந்துச்சு. ரோடெல்லாம் நல்லா கிராஸ் பண்ணிவிட்டு கரைக்க வேண்டிய இடத்து ஏரிக்கரை மேலே சென்று விட்டோங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா நல்லா வீடியோலாம் எடுத்துகிட்டு ஒரே டான்ஸுங்க. ஏய் இங்கே வைடா நம்ம டான்ஸே ஆடியே ஆகணுன்றானுங்க. அப்புறம் நாங்கள் சரின்னு நிறுத்திட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் டான்ஸை போட்டு எல்லாம் என்ன நீ என்ன சாங்கு போடுற, நான் போடுற மாதிரி சாங்கு அப்படின்ட்டு போட்டு நல்லா தலை தெறிக்க டான்ஸ் ஆடிட்டானுங்க. அப்புறம் நாங்கள் சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு முன்னாடி வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா பசங்களை ரொம்ப சோர்ந்துட்டானுங்க. ஏறி கரைக்கி அப்புறம் கரைக்கிற இடமே வந்துச்சுங்க. இங்கே போய் இங்கே தான் கடைசி டான்ஸ் ஆடணுன்ட்டு அப்புறம் நல்லா ஆடிட்டு உள்ளே நானும் என் தம்பி எல்லாம் தூக்கின்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. சட்டை ஃபோனு எல்லாம் கழட்டி இங்கேயே வச்சுட்டு வாடா கரைக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போனோடனே ஒரு 3 முழுகு முழுகிட்டு தான் கரைக்கணுன்ட்டானுங்க. ஒரு 3 முழுக்கு முழுகிட்டு அப்புறம் நாங்கள் பசங்களாம் ஒரே குஜாலம் தான். குளிச்சு முடிச்சுட்டு அப்புறம் கரை ஏந்திரி வந்துட்டோங்க. ஏறி வந்தோடனே பசங்கள்லாம் சோகமாக போகிறானுங்க. என்னடான்னு கேட்டால் மணலாம் நமக்கு உடஞ்சி எல்லாம் கரைச்சி முடிச்சாச்சு அப்படின்ட்டானுங்க. சரி விடுங்கடா, ஃபீல் பண்ணாதீங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், இந்த வருஷம் 4 அடி விநாயகர், அடுத்த வருஷம் 8 அடி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கரைச்சி முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பிட்டோங்க. இதாங்க வீடியோ. இதோட அடுத்த வருடம் பார்க்கலாம். பாய்ங்க. ஏன்னா புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் தட்டி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.